இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக இரத்த தான முகாம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் அன்சாரி, பொருளாளர் முகமது காசிம், மாவட்ட துணைத் தலைவர் ஹக்குமைதீன், துணை செயலாளர்கள் சாந்து உமர், சிராஜ் அஸ்ரப், பேட்டை ஷேக் ஒலி, கோட்டூர் சாதிக் பீர் ஆகியோர் முன்னிலை வைத்தனர். மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்களும் இரத்த தானம் செய்தனர். திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையுடன் இணைந்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நடத்திய இந்த இரத்த தான முகாமுக்கான ஏற்பாடுகளை மாவட்ட மருத்துவ அணி சேவை பொறுப்பாளர் கோட்டூர் சாதிக் தலைமையில் அதன் நிர்வாகிகள் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்கின்ற பேரியக்கம் தமிழகத்தில் பல்வேறு சமுதாய சேவைகளை, மனிதநேய பணிகளை செய்து வருகிறது. இந்த பணிகளை நாங்கள் மேற்கொள்வதற்கான காரணம், இஸ்லாம் என்று சொன்னால் மனிதநேயம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அந்த அடிப்படையில் பல்வேறு மனிதநேய பணிகளை, ஏழை எளிய மக்களுக்கான வாழ்வாதார உதவிகள், பேரிடர்கால உதவிகள், குறிப்பாக இரத்த தான உதவிகளை தொடர்ச்சியாக நாங்கள் செய்து வருகிறோம். அவசர இரத்த தானமாக இருந்தாலும் சரி, அது மாதிரி முகாம்கள் மூலமாக செய்யக்கூடிய இரத்த தானமாக இருந்தாலும் சரி, இந்த சேவைகளை தொடர்ச்சியாக நாங்கள் ஒவ்வொரு ஆண்டிலும், குறிப்பாக நாட்டினுடைய சுதந்திர தினம் என்று கொண்டாடப்படக்கூடிய அந்த நாளில் தமிழகம் முழுக்க பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு கிளைகளில் இந்த இரத்த தான சேவைகளை நாங்கள் தொடர்ச்சியாக செய்து வருகிறோம். அதன் ஒரு அடிப்படையாக எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நெல்லை மாவட்டத்தின் சார்பில் இன்றைய தினம் நெல்லை ஜங்ஷன் பிரபு ஹோட்டல் மேல்தளத்தில் உள்ள எங்களுடைய அலுவலகத்தில் வைத்து இந்த இரத்த தான முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஐம்பதற்கும் அதிகமான டோனர்கள் ரத்தம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இதனுடைய இன்னொரு அடிப்படையாக இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் வி கே புரம் கிளையின் சார்பாகவும் இரத்த தான முகாம் செய்யப்பட்டிருக்கிறது. அங்கும் ஏராளமான இரத்த கொடையாளர்கள் இரத்த சேவை செய்ய இருக்கிறார்கள். இது போன்ற மனிதநேய சேவைகளை தொடர்ச்சியாக நாங்கள் செய்வதனுடைய பின்னணி, இந்த உலகத்திற்கு பிறகு ஒரு வாழ்வு இருக்கிறது. அந்த வாழ்வில் ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ்விடத்தில் வெற்றி பெற வேண்டுமானால் உலக வாழ்க்கையில சக மனிதர்களுக்கு உதவி செய்வது, மனிதநேயத்தோடு நடந்து கொள்வது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அடிப்படையில் இந்த சேவைகளை தொடர்ச்சியாக நாங்கள் செய்து வருகிறோம் என்பதை இந்த இதன் வாயிலாக நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நெல்லை மாவட்ட தலைவர் மசூத் உஸ்மான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.